அவர் மக்களுக்காக இந்த இயக்கத்தை தொடங்கப்பட்டு அம்மாவுக்கு பிறகு நம்ம இயக்கத்தை தட்டு தடுமாறும் போது தலைமை கழகத்தை மட்டும் காப்பாற்றினா பற்றாது, மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்று நல்லதொரு ஆலோசனை வழங்கிவிட்டு நம்மளெல்லாம் விட்டு விட்டு அம்மா செய்தார்கள். அந்த இரண்டு தலைவர்களும் நம்மளை விட்டு மறைந்தாலும் மறையாத அளவுக்கு நம்மளை தூக்கி நிறுத்தி அண்ணன் எடப்பாடியார் நம்மளெல்லாம் தாங்கி பிடித்து இந்த மக்களுக்காக நம்ம உழைக்கணும் என்று, நானும் ஒரு விவசாய குடும்பம் தான், நான் தலைவரே இல்லை என்று இன்று கூட சொல்லுகிறார். எங்க இயக்கத்திலே சுதந்திரமாக இருக்கிறோம், யாரும் நாங்கள் தலைவரே கிடையாது, மக்கள் தான் எங்களுக்கு தலைவர். இந்த மக்கள் இயக்கம் தான் எங்களுக்கு ஆட்சி. நாளைக்கு விடுகின்ற மூச்சு வருகின்ற 2026 உழைக்கின்ற பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் அந்த உழைத்தால் நாங்கள் நாளை ஆட்சி அமர்வோம் என்று இன்று கூட அண்ணன் எல்லாரும் முன்னாடியும் பேட்டி கொடுத்துள்ளார். மக்களுக்காக உழைக்கின்ற ஒரு ஒப்பற்ற தலைவருக்காக அண்ணன் நம்மளெல்லாம் நல்ல ஒரு வழியை நடத்தி அண்ணன் வடசென்னை தெற்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எங்களது பாசத்துக்குரிய அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்களே, எடப்பாடியார் ஆணைக்கு அவர் கட்டளையிட்டு ஒரு பொறுப்பாளரை விட்டு நீங்களாம் ஆய்வு செய்ய வேண்டும் என்று இந்த ஆய்வு கூட்டத்துக்காக அண்ணன் மாநில லெவலில் வந்து அண்ணன் வந்து அறிவியல் நல்ல தம்பி அண்ணன்களுக்கும் வருக வருக என்று இந்த மாலை நேரத்தில் திருவடிகளில் முதலிருந்து அண்ணன் எடப்பாடியார் சொன்ன கட்டளைக்கு இணங்கி இந்த நல்ல ஒரு ஆலோசனை வருவார்கள். இந்த பாக பொறுப்பாளர் அத்தனை பேரும் அவருடைய இடத்துல இருந்து நாளை ஆட்சி உங்க கையில் இருக்கிறது. நமது ஆட்சி மலரணும் என்றால் இந்த ஒவ்வொரு நபர்கள் வந்தும் ஆட்சி பீடத்திலே அமர வேண்டும் என்று நீங்கள் உழைத்தால் நமது ஆட்சி நாளைக்கு நிச்சயம் வளரும். நாளைக்கு நமதுதான் ஆட்சி. மற்றது இந்த பொம்மரசை விரட்ட வேண்டும் என்று ஒருவர்களும் எப்படி நீங்க வேலையை விட்டு வந்து உட்கார்ந்தீங்களோ இது போல் அந்த எலெக்ஷன் நேரத்தில் உட்கார்ந்து ஒவ்வொரு பாக பொறுப்பாளரும் நீங்கள் வந்து நம்ம அம்மா செய்த சாதனைகள்லாம் சொல்லி எம்ஜிஆர் செய்த சாதனைகளை செய்து 4.5 ஆண்டுகள் எடப்பாடியார் சொன்ன சாதனைகளை செய்து வருங்காலத்தில் நமது ஆட்சி மலரணும் என்றால் உங்களோட உழைப்பு தான். நாளைக்கு நம்ம கோட்டையில அமரணும் என்றால் அது உங்கள் கையில் தான் இருக்கு. நீங்க தான் உழைக்கணும். நீங்கள் உழைத்தால் நாளைக்கு அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சர், அவர் முதலமைச்சர் ஆயிட்டா நம்ம எல்லாம் நல்லா இருப்போம், சுகமா இருப்போம் என்று இந்த நல்ல நேரத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த நன்றி, வணக்கம்.
அது மட்டுமில்லாமல் இந்த பூத் கமிட்டி ஏன் அமைக்கப்படுகிறது என்பதை நீங்கள் ஒரு நிமிடம் மௌனம் காத்து புரிந்து கொள்ள வேண்டும். தேர்தல் நேரத்தில் மட்டும் பூத் கமிட்டி அமைப்பது கழகத்தில் இதுவரை இருந்து வந்த முறை. இப்பொழுது கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த பூத் கமிட்டியை பாக கிளையாக அமைக்க சொல்லிவிட்டார். இந்த பாக கிளைக்கு அவைத்தலைவர், செயலாளர், இணை செயலாளர், துணை செயலாளர், பொருளாளர் என்று பதவி வழங்கப்பட்டு கழகத்தில் நிரந்தரமாக பொறுப்பில் இருக்கக்கூடிய பதவிகளாக அங்கீகரிக்கப்பட்டு அந்த பதவியை வழங்க சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே தேர்தல் நேரத்தில் இந்த பாகத்திற்கு யாரை நியமிக்கிறோமோ அவர்கள்தான் தேர்தல் பணியை செய்ய வேண்டும், அவர்கள்தான் தேர்தல் பணி ஆற்ற வேண்டும். இதுக்கு முன்னால் வட்டக்கழக செயலாளர், வட்டக்கழக நிர்வாகிகள் பணியாற்றி இருக்கிறார்கள். முதலில் நாம் பூத் கமிட்டி ஃபார்மாலிட்டிஸ்க்கு 20 பேர் போடுவோம், 16 பேர் போடுவோம், 15 பேர் போடுவோம். அப்புறம் தேர்தல் நேரத்துல யாரு சரியா இருக்காங்களோ அவங்கள பயன்படுத்திக்குவோம். இப்ப அப்படி இல்லை. இந்த பாக கிளைங்கிறது நிரந்தரமா நம்ம கட்சியில அவங்க பொறுப்பிலேயே தொடர்ந்து இருந்து வர்றதுக்காக கழக பொதுச் செயலாளர் அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன் இதை அறிவிச்சிருக்காங்கன்னா, இந்த வாக்காளரை சந்திக்கிறதை இலகுவாக்குவதற்காக. இந்த பகுதியில நீங்க இருந்தீங்கன்னா இந்த பகுதி மக்களை சந்திச்சு ஈஸியா ஓட்டு கேட்கறதுக்கு மற்றும் அவர்களை சந்தித்து என்னென்ன செய்ய வேண்டுமோ அனைத்தும் செய்வதற்கு நீங்கள் இங்கே பணியாற்ற வேண்டும் என்ற காரணத்திற்காக இந்த பதவிகளை புதிதாக உருவாக்கியுள்ளார்கள். ஆகவே உங்களுக்கெல்லாம் இன்றைக்கு நடைபெறும் விடியா திமுக ஆட்சியை பற்றி நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. தொலைக்காட்சி அனைவரது வீட்டிலும் இருக்கு, கைபேசி அனைவரது கையிலும் இருக்கு. தினந்தோறும் ஏமாற்று வேலை நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் அனைவரும், பொதுமக்கள் அனைவரும் இந்த ஆட்சியை விரட்ட வேண்டும் என்ற லட்சியத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் ஆகிவிட்டது. எப்பொழுது தொலைவான், எப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அம்மா ஆட்சி மலரும் என்பதை அனைவரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் அனைவரும் கஷ்டப்பட்டு உழைத்தால் இன்னும் ஓராண்டுதான் இருக்கிறது தேர்தலுக்கு. துறைமுகம் தொகுதியில் இரட்டை இலை சின்னம் வெற்றி பெற வேண்டும். துறைமுகம் தொகுதியில் கூட்டணிக்கு போகும் என்று எல்லோரும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், அண்ணனிடம் முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். இம்முறை துறைமுகத்தில் இரட்டை இலை தான் போட்டியிடப் போகிறது. அது அண்ணன் கழகத்தின் பொதுச் செயலாளரிடம் முறையிடுவார். நானும் அவரோடு சேர்ந்து முறையிட்டு கூட்டணிக்கே இந்த தொகுதியை கொடுக்கிறீர்களே, இரட்டை இலை சின்னத்திற்கு கொடுங்கள் என்று சண்டை போட்டு வாங்கி கொடுத்து இரட்டை இலை சின்னம் துறைமுகத்தில் மலர்ந்தால் தமிழகத்தின் நாளைய முதல்வர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி புரிவதற்கு உறுதுணையாக இருக்கும். ஆகவே நீங்கள் அனைவரும் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் உங்கள் வட்டக்கழக செயலாளருடன், உங்கள் பகுதி கழக செயலாளருடன், உங்கள் கிளைக்கழக செயலாளருடன் ஒரு மணி நேரம் நீங்கள் உரையாடினால், செலவழித்தால், நீங்கள் ஒருவர் 3 ஓட்டில் இருந்து 4 ஓட்டை பெற்றுக் கொடுத்தால் நிச்சயமாக துறைமுகம் தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெல்லும். அதில் எவ்வித மாற்றமும் இல்லை. நீங்கள் இங்கே வருகின்றிருக்கும் இந்த 22 பூத்துகளில் இருந்து வந்திருக்கும் பூத்து பாக கிளை உறுப்பினர்களை, பதவிகளில் நியமிக்கப்பட்டவர்களை பார்க்கும் பொழுது நிச்சயமாக துறைமுகம் தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை என்பது தெளிவாக புரிகிறது. இதை நாம் இத்தோடு விட்டு விடாமல் நிச்சயமாக உங்கள் அனைவரும் பணியாற்றக்கூடியவர்கள், அனைவரும் தொழில் செய்யக்கூடியவர்கள், உங்களுக்கு நேரம் காலம் இருக்காது. இருப்பினும் மாலை நேரத்தில் ஒரு மணி நேரம் ஒதுக்கி நீங்கள் இந்த தொடர்ந்து இந்த அவர்கள் கொடுக்கும் பணியை நீங்கள் செய்துவிட்டால் இன்னும் ஓராண்டு காலம் நானும் உங்களோடு தான் பிரயாணிக்க போகிறேன். இந்த நடைபெறும் அனைத்து கட்சி அனைத்து பணிகளுக்கும் எங்களை தான் நியமித்திருக்கிறார்கள். நான் அண்ணனோடு தான் ஓராண்டு காலம் பிரயாணிக்க போகிறேன். ஆகவே நீங்கள் துறைமுகம் தொகுதியும் எழும்பூர் தொகுதியும் வெற்றி பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக இரட்டை சின்னம் போட்டியிடுவதற்கு அண்ணனிடம் மூலமாகவும் நானும் பொதுச் செயலாளரிடம் சொல்லி இரண்டு தொகுதியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட வாய்ப்பை பெற்றுத் தருகிறோம். ஆனால் நீங்கள் வெற்றி பெறச் செய்வது உங்களது கையில். ஆகவே பொறுப்பாளர்களாக நியமிக்கப்படுகிறவர்கள் தயவு கூர்ந்து உங்கள் பாதம் பணிந்து வேண்டுகிறேன். ஒரு மணி நேரம் சரியாக பணியாற்றினால் நிச்சயம் வெல்வது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. கழகத்தின் பொதுச் செயலாளர் அருமை அண்ணன், இன்றைய எதிர்கட்சி தலைவர் நாளைய முதல்வராக கோட்டையிலே கொத்தளத்திலே கொடியேற்றுவது உறுதி உறுதி என்று சொல்லி இப்பொழுது பாகத்தில் நியமிக்கப்பட்டவர்களை வட்டக்கழக செயலாளர் வீரபத்திரன் அவர்கள் உங்களை பேர் சொல்லி படிப்பார். படிப்பவர்கள் மட்டும் எழுந்து நின்று கையை தூக்கிவிட்டு அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.